கர்த்தர் நல்லவர், மிக மிக நல்லவர், நம்மை விசாரிக்கும் தகப்பன் அவர். பாருங்க, ஸ்தோத்திரம். தானியேலை குறித்து பார்க்கும்போது அவன் மூன்று வேளையும் ஜெபித்தான். அல்லேலூயா. மூன்று வேளையும் ஜெபித்ததுனாலே தானியேலுடைய காரியங்கள் எல்லாம் எப்படி இருந்ததுங்களா? ஜெயமாய் இருந்ததா. சரிங்களா? அப்போ அவன் வேலை வெட்டி இல்லாதவனா? தானியேல் வேலை வெட்டி இல்லாதவனா? பாஸ்டர் தான் வேலை வெட்டி இல்லாதவர், அவருக்கு இது தவிர வேறு வேலை இல்லை இல்லைங்களா? அவர் மூன்று வேளை ஜெபம் பண்ணலாம், பாஸ்டர் மூன்று வேளை ஜெபம் பண்ணலாம், நாங்கள்லாம் மூன்று வேளை ஜெபம் பண்ண முடியுமா? இப்போ தானியேல் வேலை வெட்டி இல்லாதவரா? அவர் பான பாத்திரக்காரன். ராஜாவுக்கு பானை, ராஜா கூடவே என்ன செய்யணுங்க? இருக்கணும். ராஜாவுக்கு எப்பெல்லாம் தாகம் அடிக்குதோ அப்பெல்லாம் என்ன செய்யணுங்க? ரசத்தை ஊற்றி என்ன செய்யணும்? கொடுக்கணும். ராஜாவுக்கு கூடவே இருந்தவன். அப்போ ராஜா கூட இருந்தவன் எப்படி ஃப்ரீயாக இருந்திருப்பான்? நினச்சி பாருங்களேன், எப்படி ஃப்ரீயாக இருந்திருப்பான்? அப்போ அவன் ராஜா வேலையை செய்யாமல் இருந்தானா? வேலையை செய்யாமல் இருந்து மூன்று வேளையும் ஜெபம் பண்ணானா? இல்லையே. வேலை செய்ய வேண்டிய நேரத்தில் வேலை செய்தான். கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கர்த்தருக்கு கொடுத்தான். அல்லேலூயா சொல்லுங்களேன். வேலை செய்ய வேண்டிய நேரத்தில் வேலை செய்தான். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், அந்தி சந்தி மதியானங்களிலே தியானம் பண்ணி முறையிடுவேன். அல்லேலூயா.